இந்த காந்திமதி அம்மா வேற யாரும் கிடையாது, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி போல இந்த காந்திமதியும் சக்தி தேவியுடைய ஒரு அம்சம்தான். ஆனால் குறிப்பாக திருநெல்வேலியில் காந்திமதிங்கிற பேரில் ஏன் இந்த அம்மா கோயில் வாங்கினாங்க அப்படிங்கிற கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாண்டியர்களோட தலைநகரமான மதுரையை ஒரு காலத்தில் ஆட்சி பண்ணின பட்டத்து ராணி மீனாட்சி அம்மா அதுக்கப்புறமா காலாகாலத்துக்கும் பாண்டி நாட்டுக்கும் பாண்டியர்களோட வம்சத்துக்கும் எப்படி குளங்காக்கக்கூடிய சாமியாக மாறி போனாலோ அதே மாதிரியே பாண்டியர்களோட ரெண்டாவது தலைநகரமாக பார்க்கப்பட்ட இந்த தென்காசி திருநெல்வேலி பகுதிகளில் இன்னொரு மீனாட்சியாவே நின்று துவண்டு போன சமயங்களில் பூரா ஆட்சியை பாண்டியர்கள் பறிகொடுத்த நேரங்களில் பூரா தான் பிள்ளைகளை போல வாரி அணைச்சு திரும்ப அவகளை பூரா தேத்தி விட்டு பகைவங்கிட்ட பறி கொடுத்த கோட்டையை மாமதுரை கொத்தளத்தை திரும்ப பிடிக்கிறதுக்கு.